இன்சொல் அமுது வழங்குபவர் க. ப. அறவாணன் அவர்கள்.
உயர உயர போக எச்சரிக்கையும் உயர்ந்து கொண்டே போக வேண்டும். தரையில் நடப்பவன் தடுமாறி கீழே விழுந்தால் படுகிற காயம் சிறியது. மலையிலிருந்து தடுமாறினால் பெறுகிற காயம் பெரியது. ஒரு வீட்டில் கூரை மேல் படர்ந்திருந்த சுரைக்கொடியும் தரை மேல் வளர்ந்திருந்த துளசி செடியும் பேசிக்கொண்டன. துளசி செடியை விட தான் உயரத்தில் இருக்கிறோம், கூரை முழுதையும் பற்றி கொண்டிருக்கிறோம் என்ற பெரிய இடத்து மனப்பான்மை சுரைக்கொடிக்கு ரொம்ப இருந்தது. அது துளசி செடியை பார்த்து பேசியது, சிறிய செடியே, உன்னை கண்டு நான் பரிதாபப்படுகிறேன். சிறு காற்றடித்தாலும் கீழும் மேலுமாக வளைந்து நடுங்குகிறாய். என்னை பார், நான் வளர்ந்து எவ்வளவு உயரத்தில் கம்பீரமாக படர்ந்து நிற்கிறேன். சுரைக்கொடியின் பெருமை பேச்சை கேட்டு துளசி பணிவாகச் சொன்னது, உண்மைதான், நீ மிக உயரத்தில் இருப்பது உண்மை. அதை பற்றி நான் எதுவும் கூற விரும்பவில்லை. ஆனால் நான் என் சொந்த வலிமையில் நிற்கிறேன். நீ படர்ந்திருக்கிற வீட்டு கூரையின் உதவியின்றி உன்னால் நிற்க முடியுமா? அது இல்லாவிட்டால் உன்னால் நிற்கவே முடியாது. ஒரு நாள் பெரும் காற்று வீசியது. காற்றில் கூரை வீடு சரிந்து கீழே விழுந்தது. கூரை மேல் படர்ந்திருந்த சுரைக்கொடியும் பரிதாபமாய் கீழே தரையில் விழுந்தது. துளசி செடி ஒன்றும் பேசவில்லை, குத்தி காட்டவும் இல்லை. அமைதியாக இருந்தது. வேண்டுமானால் என்மேல் கொஞ்சம் படர்ந்து கொள், நான் தாங்கி உதவுகிறேன் என்றது துளசி செடி. நம் சமுதாயமும் சுரைக்கொடி மனப்பான்மை உடைய மனிதர்கள் சிலராலும் துளசி செடி மனப்பான்மை உடைய மனிதர்கள் சிலராலும் நிறைந்திருக்கிறது. வாய்ப்பு நேரும்பொழுது மேலேறியவர்கள் சாந்தமாக அளவாக இருக்கும் மனிதர்களை பார்த்து கிண்டலடிப்பதும் கேலி பேசுவதும் நடக்கின்றன. இவை சில காலம் மட்டுமே நடக்க முடியும். அரசியல், சமுதாயம், பொருளாதாரம் முதலானவற்றில் வளர விரும்புவோர் அந்த வளர்ச்சியை அளவாக நிறுத்தி கொள்ள வேண்டும். ஆர்ப்பரிக்கக்கூடாது. ஆவேசப்பட்டு வாய்ப்பில்லாமல் கீழிருப்போரை பார்த்து கேலி செய்யக்கூடாது. கேலியாக நினைக்கவும் கூடாது. மேலே போக போக எச்சரிக்கை தேவை. விழுந்தால் அடி பலமாக இருக்கும். மழைக்காலத்தில் எறும்புகளில் ஒரு வகைக்கு இறக்கை முளைத்துவிடும். முளைத்த இறக்கை கொண்டு அது மேலே எழும்பி பறக்கும். ஆனால் அடுத்த சில நேரங்களில் முளைத்த இறக்கை விழுந்துவிடும். பழையபடி எறும்பு தரை வாழ்க்கைக்கு திரும்பிவிடும். உயர்ந்து பறக்கும்போது உள்ளம் கொழுக்கக்கூடாது.
வானில் பறக்கும் பறவைகள் எதுவும் வானிலேயே வாழ்ந்து விடுவதில்லை. இறங்கி தங்கி அமர அவற்றிற்கு மரப்பொந்துகள் தேவை, மரக்கிளைகள் தேவை. வானில் பறக்கும்போது தான் முதல் நாள் வாழ்ந்திருந்த மரப்பொந்துகளையும் கிளைகளையும் மறந்துவிடக்கூடாது.
இன்சொல் அமுது வழங்கியவர் க. ப. அறவாணன் அவர்கள்.